நம்ம 9வது பகுதி பார்க்க போகிறோம். கதை கேட்க எல்லாரும் தயாராக இருக்கீங்களா? வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். மருமகளை வீட்டில் காணாமல் பிள்ளைத்தாச்சி பெண் எங்கே போனாலோ என்று வள்ளியம்மை அழுது ஒப்பாரி வைக்க, அன்று முழுவதும் அவளை தேடி பார்த்த அம்மையப்பன் மருமகள் முன்தினம் மருத்துவமனைக்கு சென்று வந்திருக்கிறாள், மறுநாள் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் வீட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறாள் என்பதையெல்லாம் வைத்து இரண்டும் இரண்டும் 4 என்று கணக்கு போட்டவருக்கு மருமகள் செய்த காரியத்தை நினைத்து ஆத்திரமாத்திரமாக வந்தது. அவருடைய அந்தஸ்தை கூட பொருட்படுத்தாமல் அநாத பெண்ணை வீட்டிற்கு மருமகளாக கொண்டு வந்ததற்கு காரணம் காலம் முழுவதும் நன்றி காட்டாமல் இப்படி ஒரே நாளில் அவரது குடும்ப மானத்தை வாங்கிவிட்டு ஓடிவிட்டாளே, ஏனென்று கேட்க நாதி இல்லையா? பொம்பளைக்கெல்லாம் எதற்கு மானம் ரோஷம்? பொங்கிய சோற்றை சாப்பிட்டு கொண்டு வீட்டோடு கிடக்க வேண்டியதுதானே. அம்மையப்பனுடைய நியாயம் இப்படிதான் இருந்தது. போகட்டும், போய் தொலையட்டும், சோற்றுக்கு வழியில்லாமல் எங்கேயாவது கிடந்து சாகட்டும். கர்ப்பிணி பெண் என்ற பச்சாதாபமின்றி மருமகளுக்கு சாபங்களை வாரி வழங்கினார் அந்த பெரிய மனிதர். வீட்டை விட்டு ஓடிப்போனவளை தேடிச் சென்று அழைத்து வரும் எண்ணமெல்லாம் அவருக்கு சுத்தமாக கிடையாது. அதுவும் இல்லாமல் சொல்லாமல் கொள்ளாமல் சென்றவளுக்கு திரும்பி வரும் எண்ணம் இருக்காது. தேடி போவது வீண் வேலைதான் என்று தோன்றிவிட்டது. அதையும் விட முக்கியமான பிரச்சனை, அவர் கௌரவத்திற்கு எந்த பங்கமும் வராமல் பிள்ளைக்கு வந்திருக்கும் நோயை குணப்படுத்தியே ஆக வேண்டும். அது எப்படி என்பதை பற்றிய எண்ணம் மட்டும்தான் தற்பொழுது அவர் சிந்தையில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் மருமகள் விஷயத்தில் அவர் அப்படி விட்டேறியாக இருக்க முடியாத அளவிற்கு அம்மையப்பனின் மருமகள் இப்பொழுதும் வீட்டில் இல்லை என்னும் விஷயம் கசியத் தொடங்கியது. ஊர் மக்கள் ஒவ்வொருவராக வந்து அவரிடம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை நாட்கள் தான் பதில் சொல்லாமல் தட்டி கழிக்க முடியும்? என் மகன் வலிக்குது வலிக்குதுன்னு நெஞ்சை பிடிச்சுக்கிட்டான், உடம்பெல்லாம் எரியுதுன்னு வேற சொல்லுறான். அவன் உடம்புக்கு என்ன நோயோ? அவன் படுற வேதனையை பார்த்து பெத்தவங்க நாங்க கலங்கி கிடக்கோம். 4 நாளைக்கு முன்னால இப்படி ஒரு சீக்காளியை என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே, நோய் வந்தவனுக்கெல்லாம் காலம் மூச்சுடும், என்னால ஊழியம் பார்க்க முடியாதுன்னு முடியாதுன்னு மட்டும் மரியாதை இல்லாம எங்ககிட்ட சத்தம் போட்ட மருமவ பொண்ணு மறுநாள் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிட்டா. இதை எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியாம தான் தவிச்சு நிற்கும். அன்று வீட்டிற்கு வந்த ஊர்க்காரரிடம் அம்மையப்பன் முதலை கண்ணீர் வடிக்க, விருந்தாளிக்கு காப்பி எடுத்து வந்த வள்ளியம்மை கணவர் சொன்னதை கேட்டு திகைத்து நின்றார். அட பாவி மனுஷா, வயிற்று புள்ளக்காரி மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறீங்களே, இந்த பாவத்தை நான் எங்க கொண்டு கழுவ? கோப விழிகளால் கணவரை பஸ்மமாக்கிவிடும் நோக்குடன் அவரை முறைத்தவருக்கு ஒருபுறம் மருமகளை நினைத்து மனம் பிசைந்தது. பதிலுக்கு மனைவியை நோக்கி கண்டன பார்வை ஒன்றை வீசியவர் உள்ளே போகும்படி கண்களால் ஆணை பிறப்பித்தார். கணவன் சொல்லை மீறி பழக்கமே இராத அந்த அப்புராணியின் ஆத்திரம் முழுவதும் விழிவழியே ஆறாக ஓடியது. செய்வதறியாது சேலை தலைப்பால் கண்களை ஒற்றிக்கொண்டே அடுக்களை நோக்கி சென்றார். லக்ஷ்மி கையில் பைப்புடன் சென்றதை பல பேர் பார்த்திருந்ததால் அந்த செய்தி நம்பத்தகுந்ததாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஓடிப்போனவள் என்றால் தவறு முழுவதும் அவளது பெயரில்தான் இருக்கும் என்று ஊர் மக்கள் நம்ப ஆரம்பித்து விட்டனர். கிராமப்புறங்களில் அதிக விழிப்புணர்வு இல்லாத காலகட்டம். சுந்தரத்திற்கு வந்திருக்கும் நோய் என்ன, எதனால் வந்தது என்று எவரும் அறிய முனையவில்லை. சென்னைக்கு சென்ற லக்ஷ்மிக்கு வாழ்க்கையில் சோதனை காலம் மட்டும் முடிந்த பாடில்லை. பள்ளிப்படிப்பு மட்டுமே முடித்திருந்ததால் 1லிருந்து 5ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கும் வேலைதான் கிடைத்தது. சம்பளம் ஓரளவிற்கு போதுமானதாகவே இருந்தது. அவர்கள் கொடுத்த அட்வான்ஸை வைத்து பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு காலனி வீட்டில் வாடகைக்கு குடியேறிவிட்டாள். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருந்தவளுக்கு அது அவ்வளவு சுலபமில்லை என்பது தாமதமாக தான் புரிந்தது. ட்ரீட்மெண்டிற்காக மருத்துவமனைக்கு சென்றபோது சுந்தரி சொன்னது போல மருத்துவர் ஹேமா அவளிடம் அக்கறையாகவே நடந்து கொண்டார். இருந்தாலும் எல்லோரிடமும் லக்ஷ்மியின் நிலைமையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்க முடியாதில்லையா? ஒவ்வொரு முறை சிகிச்சைக்காக செல்லும் போதெல்லாம் அங்கு வேலை செய்யும் செவிலியர் அலட்சியமாகவும் அவமரியாதையாக பேசும் பேச்சுக்களை செவிமடுத்து கேட்க முடியாமல் லக்ஷ்மியின் நெஞ்சு கொதிக்கும். பழி ஒருபுறம் பாவம் ஒருபுறம் என்பது போல உள்ளத்தையும் உடலையும் கூச செய்யும் பேச்சுக்களால் பதில் சொல்ல முடியாமல் கூனி குறுகி போவாள். இதையெல்லாம் சகித்து கொண்டு வாழ பழகிய விஜயா என்கின்ற விஜயலட்சுமி 3 மாதத்தில் அழகான ஆண்மகனை ஈன்றெடுத்தாள். இருள் சூழ்ந்த அந்த 4 மாத கால வாழ்க்கையை பிறகு விடிவெள்ளியாக பிறந்தவன்தான் கார்த்திக். தன்னுடைய தந்தையைப் போல இல்லாமல் தாய் வழி பாட்டனாரை உரித்து வைத்தது போல் பிறந்திருந்தான். குழந்தையை கைகளில் வாங்கிய தருணம் தன் வேதனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்து நெகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் உள்ளம் பூரித்து போனாள். அவளுடன் பள்ளியில் வேலை செய்த பெண்மணி ஒருவர் விஜயாவின் மேலிருந்த நல்ல அபிப்பிராயத்தில் பேறுகாலத்தில் துணையிருந்தார். குழந்தை பிறந்த பிறகு உடலில் பலம் குறைந்தாலும் உள்ளத்தில் தன்னம்பிக்கையும் நிமிர்வும் அதிகரித்தது. அதுவே உடலிற்கு புது தெம்பை அளித்தது. பெண்களை மதிக்காத இரு ஆண்களின் குணத்தால் பாதிக்கப்பட்டவள் என்பதினாலோ என்னவோ தன்னுடைய மகனை ஒழுக்கமான ஆண்மகனாக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை நெஞ்சத்தில் ஆழ்பதிய வைத்து கொண்டாள். கார்த்திக் பிறந்து 8 மாதம் சென்றிருக்கும். அதிக நாள் விடுப்பெடுக்க முடியாது என்று 3 மாதங்களுக்கு முன்புதான் விஜயாவும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்திருந்தாள். குழந்தையை கவனித்துக் கொள்வதற்காக அதே குடியிருப்பில் ஒரு பெண்ணிடம் மாச சம்பளமாக பேசி கார்த்திக்கை ஒப்படைத்திருந்தாள். அப்படியும் மனம் கேளாமல் 1 மணி நேர உணவு இடைவெளியில் வீட்டுக்கு ஓடி வருபவள். குழந்தைக்கு உணவூட்டி அவனுடன் சிறிது நேரம் செலவழித்து விட்டுத்தான் திரும்ப செல்வாள். வாழ்க்கை போராட்டமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. 5 மாதங்களுக்கு மேல் விடுப்பு எடுத்திருந்ததால் பொருட்செலவை சமாளிப்பதற்கும் கடினமாகவே இருந்தது. அன்று காலை 11 மணியளவில் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்த போது ஹியூசன் வந்து அவளை யாரோ பார்க்க வந்திருப்பதாக சொன்னாள். விஜயாவிற்கு உள்ளுக்குள் குளிரெடுத்து யாராக இருக்கும்? அவள் இருக்கும் இடத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று மருத்துவர் சுந்தரிடம் சொல்லியிருந்தாளே, இப்பொழுது யார் வந்திருப்பது? அம்மையப்பனோ இல்லை சுந்தரமோ வந்திருந்தால் பிரச்சனை ஏதும் இல்லாமல் அவர்களை எப்படி சமாளிப்பது? சிந்தித்து கொண்டே பின்னிய கால்களுடன் மெல்ல நடந்து வந்தவள் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவரை பார்த்ததும் அவ்வளவு நேரம் இருந்த பதட்டம் வடிய அங்கிருந்த இருக்கையில் சொத்தென்று அமர்ந்து விட்டாள். அவளை கண்டதும் அம்மாடி லக்ஷ்மி கூவிக்கொண்டே வேகமாக எழுந்து வந்த வள்ளியம்மை மருமகளை கட்டிக்கொண்டு கதறி அழுதார்.
அத்தை, இங்க பாருங்க, முதல்ல அழுகையை நிறுத்துங்க. இது ஸ்கூல், இங்க இப்படியெல்லாம் அழக்கூடாது. எப்படியோ சமாதானப்படுத்தியவள் வேறு வழியின்றி அன்று விடுப்பு சொல்லிவிட்டு அவரை வீட்டிற்கு அழைத்து வந்தாள். சின்ன ஹால், அதையொட்டிய சமையலறை என்று இருவர் மட்டுமே வசிக்கும் அளவிற்கு அந்த சிறிய வீட்டை சுற்றி பார்வையிட்ட வள்ளியம்மைக்கு மனது தாங்கவில்லை. நான் படிப்பறிவு இல்லாதவள்தான், இருந்தாலும் உன்னை பெத்த மகளாத்தான் நினைத்திருந்தேன். உன் மன வருத்தத்தை என்கிட்ட கூட சொல்லாம இப்படி பட்டணத்துக்கு வந்து நாதி இல்லாம ஒண்டியா கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்தா உனக்கு? உள்ளம் கனக்க கேட்டார். நான் இருந்த மனநிலையில உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்னு கூட தோணல அத்தை. அப்படி சொல்லியிருந்தால் கூட நீங்க என்னை விட்டு இருக்க மாட்டீங்க என்றபடி அவர் முன்னே தண்ணீர் செம்பை நீட்ட அதை வாங்கி வறண்ட நாவை நனைத்து கொண்டவர், அப்பனும் மகனும் பொம்பளை ஜென்மத்தை பற்றி இப்படி கேவலமான நினைப்பு வச்சிருப்பாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாதும்மா. அவர் பாவத்துல எனக்கு எந்த பங்கும் இல்லை. மருமகளின் கைகளை பற்றி கொண்டு இறைஞ்சியவரிடம், விடுங்க அத்தை, இனிமேல் இதை பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. சலிப்புடன் முடித்தவளுக்கு நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேச பிடிக்காத வகையில் உள்ளம் கசந்து போயிருந்தது. ஆமாம்மா, உசுரோட இல்லாதவங்களை பத்தி பேசி எந்த வாக்கியத்தை முடிக்க முடியாமல் துக்கத்தை தொண்டையில் அடைக்க சேலை தலைப்பால் வாயை பொத்தி கொண்டு அழத் துவங்கினார் வள்ளியம்மை. கேட்டிருந்த விஜயா அதிர்ச்சியில் உறைந்து போக கிரகித்த விஷயத்தை மூளை மனதில் பதியச் செய்தாலும், என்ன அத்தை சொல்றீங்க? மாமாவுக்கும் அவருக்கும் என்ன ஆச்சு? விழிகளில் நீர் துளிர்க்க கேட்க, நான் என்னத்த சொல்ல, 7-8 மாசத்துக்கு முன்னால சுந்தரத்துக்கு வந்திருந்த நோயை குணப்படுத்துறேன்னு அவர் எங்கேயோ கேரளாவுக்கு கூட்டிட்டு போறேன்னு கிளம்புனவங்க தான். 2 பேரும் வீடு வந்து சேரல. கார்ல லாரி மோதினதுல 2 பேரோட உசுரும் அங்கேயே போயிடுச்சு. உன் புருஷனும் மாமனாரும் நம்மளை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. வேதனையோடு உடைந்த குரலில் சொன்னவரின் அழுகை அதிகரித்தது. வார்த்தைகளை துளைத்து அருகிலிருந்த சுவற்றில் தலை சாய்த்தவளின் கண்கள் மாலை மாலையாக கண்ணீரை உதிர்த்தது. இந்த ஆயுளுக்காகத்தான் மனித இனம் இந்த ஆட்டம் போடுகிறதா? என்னதான் இருவரின் பெயரில் வெறுப்பு இருந்தாலும் அவர்களின் அகால மறைவிற்கு உண்மையாக துயரம் கொண்டது அவளது நல்ல உள்ளம். உனக்கு தகவல் சொல்லலாம்னு நீ எங்க இருக்கன்னு தெரியல. இந்த 8 மாசமும் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தனியா தவிச்சு போயிட்டேன். போன வாரம்தான் டாக்டர் சுந்தரியை போய் பார்த்தேன். அவங்க தான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு விலாசம் கொடுத்தாக. முதல்ல உன்னை பத்தி எதுவும் தெரியாதுன்னு அடிச்சு சொல்லிட்டாக.
பொறவு நான் நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னதும் என் மேல பரிதாபப்பட்டு நீங்க இங்கனதான் வேலை பார்க்கணும்னு சொன்னாக. துக்கமும் வருத்தமும் மேலும் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தவரின் கலக்கத்தை போக்க குழந்தையை பராமரிக்கும் பெண்ணின் வீட்டிலிருந்து கார்த்திக்கை தூக்கி வந்து அவர் கைகளில் கொடுத்தாள். பேரனை கையில் வாங்கியதும் சந்தோஷம் பிடிபடவில்லை வள்ளியம்மைக்கு. இந்த தங்கத்தோட முகத்தை கூட பார்க்காம போயிட்டாங்களே மீண்டும் புலம்ப ஆரம்பித்தவர். மெத்தென்று கை கால்களை அசைத்து ரோஜா இதழ் நாவை சுளித்து கொக்கரிக்கும் மழலையின் அழகிற்கு சிறிது சிறிதாக அடிமையாகி பேரனுடன் ஒன்றி போனார். மறைந்தவர்களின் எண்ணத்தில் சற்று நேரம் ஆழ்ந்திருந்த விஜயாவும் விரைவிலேயே தெளிந்து விட்டாள். விஷம் கேள்விப்பட்டதிலிருந்து அதிர்ச்சிதான் என்றாலும் அவர்களின் விபத்து மனதளவில் எந்த மாற்றத்தையும் அவளிடத்தில் ஏற்படுத்திவிடவில்லை. மகனை பசியாரச் செய்து உறங்க வைத்தவள் மாமியாருக்கு உணவு பரிமாறினாள். சாப்பிட்டு முடிந்ததும் சற்று நேரம் அமைதியாக இருந்தவர், இந்த பச்சை மண்ணை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டியோ, இனிமேல் இப்படி தனியா கிடந்து அல்லாட வேண்டாம் ராசாத்தி, என் கூட வந்துரு. 100 பேத்துக்கு வேலை போட்டு கொடுக்கிற அளவுக்கு நமக்கு சொத்து இருக்கும்போது நீ ஏன் இங்கன கஷ்டப்படணும்? மெல்ல அவர் வந்த நோக்கத்தை தெரிவித்ததும் இதை எதிர்பார்த்ததே இருந்தவள், இல்லை அத்த, என்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் அந்த வீட்டுக்கு என்னால் வர முடியாது. உங்க பேரனை எப்ப பார்க்கணும்னு தோன்றினாலும் வந்து பார்த்துட்டு போங்க. எங்களை மட்டும் அங்க வர சொல்லாதீங்க. அவர் அக்கறை புரிந்தாலும் அவளது மனதிடம் சற்றும் அசைந்து கொடுக்கவில்லை. பலவாறாக வற்புறுத்தியும் விஜயாவை இந்த விஷயத்தில் மட்டும் அவரால் இலக வைக்கவே முடியவில்லை. எந்த காரியம் வெற்றியடையாமல் சோர்ந்த மனதுடனே அம்பைக்கு கிளம்பிச் சென்றாள் வள்ளியம்மை. மாமியாரின் நலிந்த தோற்றத்தில் அவர் மேல் பரிதாபம் சுரந்தாலும் மீண்டும் அந்த வீட்டிற்கு செல்வதை பற்றி அவளால் யோசிக்க கூட முடியவில்லை. கணவரும் மகனும் உயிருடன் இல்லை என்று ஆனதில் ஒரு தாயாக தன்னுடனே இருந்து விடுவாரோ? வாய்வரை வந்த வார்த்தையையும் அவளால் கேட்க முடியவில்லை. என்றுமே அனாதையாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் அவளுக்கு விதித்துள்ளது போல. விரக்தி மனப்பான்மையுடன் நினைத்தவளின் கண்கள் பொங்கியது. 8 மாத திருமண வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் ஒரு தனிமை என்னும் வேலி அவளை சூழ்ந்து கொண்டு விட்டது.
எண்ண வலைகளில் சிக்கியிருந்தவளின் செவியில் மா மா கேட்ட சேயின் அழைப்பு நிகழ்விற்கு திரும்பச் செய்தது. அப்பொழுதுதான் நித்திரையிலிருந்து கண் விழித்த குழந்தை தனது தாயை நோக்கி தவழ்ந்து வந்தான். மகனை அள்ளி எடுத்து மடியில் போட்டுக் கொண்டவள் தன் கலக்கத்தை விட்டொழித்து, செல்லக்குட்டி முழிச்சிட்டீங்களா? அம்மா பால் கலந்துட்டு வரட்டுமா? கொஞ்சும் குரலில் மகனுடன் பேசத் துவங்க நட்சத்திரம் போல் ஒளிரும் சின்னஞ்சிறு கண்களால் அன்னையை விழித்து விழித்து பார்த்த அந்த சின்ன கண்ணனுக்கு என்ன புரிந்ததோ? தனது பிஞ்சு கரத்தால் தாயின் கன்னத்தில் இருந்த கண்ணீர் கோலத்தை வருடினான். மைந்தனின் செயலால் விளைந்த இனிய அதிர்ச்சியில் சிரிப்பும் கண்ணீருமாக குழந்தையை நெஞ்சோடு அணைத்து பட்டுச் சருமத்தில் முத்தம் பதித்தவளின் மேனி சிலிர்த்தது. எனக்கு உயிர் கொடுத்த உன்னை நானிருக்கிறேன் அம்மா. இனிமே நீ அனாதை இல்லை, அழாதே என்று மைந்தன் சொல்லுவது போல் பிரமையை ஏற்படுத்தியது. என் வாழ்க்கையில் வந்து போன நிலையில்லா சொந்தங்களுக்கு இடையே என்னை உயிர்ப்பிக்க வந்த தேவன் இவன் என்ற எண்ணம் அவளை ஆனந்த கண்ணீரில் திளைக்கச் செய்தது. வள்ளியம்மையும் அத்துடன் விட்டுவிடவில்லை. மாதம் இருமுறையாவது பேரனை பார்க்க கிளம்பி வந்து விடுவார். மருமகளையும் பேரனையும் தன்னுடன் அழைத்து சென்று விட வேண்டும் என்ற எண்ணத்தையும் கைவிடவில்லை. ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து கொண்டிருந்தனர். வயது காலத்தில் இப்படி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறாரே என்று விஜயாவிற்குத்தான் கஷ்டமாக இருக்கும். இதை ஒரு முறை சொன்னதும் அதையே காரணமாக வைத்து அவர் மேலும் மேலும் வற்புறுத்த அவரின் மருமகள்தான் வாயை மூடிக்கொள்ள வேண்டியதாக போய்விட்டது. காலச்சக்கரத்தின் அதிவேகமான சூழ்ச்சியில் விஜயாவும் தன் முனைப்பில் உயர்ந்து அதே பள்ளியில் உயர்கல்வி கற்பிக்கும் அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்டு ஆசிரியர் பணியை தொடர்ந்தாள். இதுவரை கற்ற பாடம் வாழ்க்கையின் அடுத்த ஒவ்வொரு அங்கத்திலும் தெளிவான முடிவுகளை எடுக்க வைத்தது. கார்த்திக்கும் வளர்ந்து பள்ளி படிப்பை முடித்து விட்டான். அவன் விரும்பியது போல மருத்துவக் கல்லூரியில் இடமும் கிடைத்திருந்தது. விஜயாதான் நினைத்தது போலவே மகனை வளர்த்திருந்தாள். அவனும் நல்ல பண்பாளனாக பொறுப்பாளனாக வளர்ந்திருந்தான். நல்ல மதிப்பெண்களுடன் இவ்வளவு காலமாக ஆடம்பரமின்றி வாழ்ந்து வந்தவன் பயனாக சேர்த்து வைத்திருந்த சேமிப்பு, பற்றாக்குறைக்கு வேலை செய்யும் பள்ளியில் எடுத்த லோன் என்று மருத்துவ படிப்பிற்காக மற்றவரிடம் கையேந்தும் நிலை அவளுக்கு வரவில்லை. ஒரு வருட காலமாக உடல் உபாதையின் காரணமாக செல்ல பேரனையும் மருமகளையும் பார்க்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த வள்ளியம்மை பேரன் டாக்டருக்கு படிக்கப் போகிறான் என்ற கடிதம் கிடைத்ததும்.
மருத்துவ படிப்பிற்கு நிறைய பணம் தேவைப்படுமே. தன் சிற்றறிவுக்கு எட்டிய வரை கணித்தவர் உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் கை நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு முகம் கொள்ளா பெருமையுடன் சென்னைக்கு வந்துவிட்டார். அவர் சென்னைக்கு வரும்போதெல்லாம் இருவருக்கும் வாங்கி வரும் பொருட்களை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளும் மருமகள் இந்த பணத்தையும் மறுக்க மாட்டாள் என்று அவரது கணிப்புத்தான் தவறாகி போனது. விஜயா அவர் எடுத்து சென்ற பணத்தை கையில் கூட வாங்காமல் இது தேவைப்படாது என்று நிர்தாட்சணியாக மறுத்தபோது கார்த்திக்கிற்கு தன் பாட்டியின் நிலைமையைக் கண்டு பரிதாபமாக இருந்தது. அவனுக்கு வள்ளியம்மையை மிகவும் பிடிக்கும். பாட்டனும் தந்தையும் விபத்தில் இறந்துவிட்டார்கள் என்பதை வளர்ந்த பிறகு தெரிந்து கொண்டவன் தாய்க்கு அடுத்தபடியாக பாட்டியின் மீதுதான் பிரியமாக இருந்தான். பாவம்மா பாட்டி, நாம அவங்க கொடுத்த பணத்தை வாங்கிக்கலாம். ஸ்கூல் லோன் தானே போட்டிருக்கீங்க, அந்த கடனை இந்த பணத்தை வச்சு அடைச்சிடலாமா? நாமளும் கஷ்டத்துல தானே இருக்கோம். மெடிசன் படிச்சு முடிக்கிற வரைக்கும் நிறைய செலவாகுமா? தந்தையை பெற்ற அன்னைக்காக தாயிடம் பரிந்து கொண்டு வந்தபோது பதின்ம பருவத்திலிருந்த மகனை கனிவுடன் பார்த்த விஜயாவின் முகத்தில் கவலை ரேகைகளை படரத் துவங்கின. ஏம்மா, பாட்டி தனியா இருக்காங்க, நாம் அவங்க கூட போய் இருக்கலாம், இல்ல அவங்க நம்ம கூட வந்து இருக்கலாம்ல? மகன் அடிக்கடி கேட்கும் கேள்விக்கு இதுவரை தெளிவான விளக்கம் கொடுக்காமல் தவித்து வந்தவர் கடந்த சில நாட்களாகவே பிள்ளையிடம் தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்ற மனநிலையுடன் தானிந்திருந்தார். அதை இப்பொழுதே சொல்லிவிடுவது உசிதம் என்று அவருக்கு தோன்றியது. கார்த்திக்கிற்கு அவனின் தந்தையை பற்றி தெரிய வேண்டும் என்று விஜயா உறுதியாக இருப்பதற்கு முதல் காரணம், அவரது வாழ்க்கை திசை திரும்ப காரணமாயிருந்த அந்த இரண்டு ஆண்களைப் போல அவர்களின் குடும்ப வாரிசான தன் மகனிற்கு பெண்களை பற்றிய எந்த இழிவான எண்ணமும் எதிர்காலத்தில் வரக்கூடாது. அப்படியும் மீறி அவன் இரத்தத்தோடு அந்த குணம் கலந்திருந்தால் கூட தன்னுடைய கடந்த காலம் பற்றி தெரிய வரும்போது மகன் கண்டிப்பாக தன்னை மாற்றிக்கொள்வான் என்று தன் வளர்ப்பில் நம்பிக்கை வைத்திருந்தார். சரிப்பா, அந்த பணத்தை வாங்கலாமா வேண்டாமா என்பதை நீயே முடிவு செய்து கொள். அதற்கு முன்னால் உன் அப்பாவையும் தாத்தாவையும் பற்றி நீ தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. விதி என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் விளையாடி என்பதை பற்றி சொல்லிடுவேன். கஷ்டத்தின் பெரும் பகுதியெல்லாம் கடந்து வந்த அந்த பெண்மணி முடிவெடுக்கும் பொறுப்பை மகனிடம் கொடுத்தார். முடிச்சிட்டு முடிச்சிட்ட புருவத்துடன் தாயின் முகம் பார்த்திருந்தவன் அவரே பேசட்டும் என்று அமைதி காக்க, வார்த்தையின்றி வழுக்கிச் சென்ற சில நிமிடங்களுக்குப் பிறகு ஒரே மூச்சாக அனைத்தையும் மகனிடம் சொல்லி முடித்தார் விஜயா. முடிந்தவரை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத குரலில் பேசி முடித்து மைந்தனை பார்க்க, அரும்பு மீசையுடன் காணப்பட்ட அந்த இளம் முகத்திலிருந்து கோடாக வழிந்த கண்ணீர் ஆத்திரம், அருவருப்பு, வேதனை என்று அவனது உள்ளம் பரிதவிப்பை எடுத்துக் காட்டியது. அந்த நிமிடம் இயலாமையுடன் மகன் முகத்தை பார்ப்பதை தவிர்த்து விஜயாவினால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. தாய்க்கும் மகனுக்கும் இடையே இருந்த கனத்த மௌனம் நீடிக்க சற்று நேரத்தில், இதையெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய மனமுதிர்ச்சி உனக்கு வந்தாச்சுன்னு நினைச்சுத்தான் உன்கிட்ட இதையெல்லாம் சொன்னேன் கார்த்திக். மற்றபடி இதை பற்றியெல்லாம் பெருசா யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. மகனின் தோளை ஆதரவாக அழுத்தி கூறியதும் தாய்க்கு எந்த பதிலும் சொல்லாமல் மெல்ல எழுந்தவன் இறுகிப்போன முகத்துடன் அமைதியான வாசலை நோக்கி நடந்தான். ஏற்கனவே அறிந்த விஷயங்கள்தான் என்றாலும் மருமகளின் வாய்மொழியாக அவளின் உணர்வுகளை கேட்டு வருத்தமும் வேதனையுமாக வாசல் கதவில் தலை சாய்ந்து அமர்ந்திருந்த வள்ளியம்மை அவரை கடந்து செல்ல முனைந்த பேரனின் கரத்தை நடுநடுங்கிய கைகளால் இறுக்கமாக பற்றி கொண்டார். ஏக்கம் வழிந்த அவரது பார்வை அவனை விட்டு நீங்காது தழுவியிருக்க, பேரப்பிள்ளையின் இறுகிய முகத்தில் தெரிந்த உணர்வுகளில் முதியவரின் நெஞ்சம் சில்லிட்டது. அந்நிய தன்மையுடன் தனது பாட்டியை பார்த்தவன் விழிகள் செந்நிறத்துடன் காணப்பட்டதிலே அவன் அழுகை கட்டுக்குள் வந்திருப்பது தெரிந்தது. இனிமேல் என்னை பார்க்க இங்க வராதீங்க. என் அப்பா வழி சொந்தத்தையே நான் வெறுக்கிறேன். மோசமான ஒரு பிள்ளையை பெத்து வளர்த்துட்டு உங்களுக்கு இதுதான் தண்டனை. அப்படி ஒருத்தருக்கு மகனாக பிறந்திருக்கும் எனக்கு கிடைச்ச தண்டனையா நினைச்சு உங்க உறவை இழக்க முடிவு பண்ணிட்டேன். முதியவரின் முகம் பார்ப்பதை தவிர்த்து வேறெங்கோ வெறுத்தபடி சொன்னான். மகனின் பேச்சால் விளைந்த அதிர்ச்சியில் கார்த்திக் அதிர்ந்து கூவினார் அவனை கருவறையில் சுமந்தவர். பேரனின் பேச்சைக் கேட்டு சர்வாங்கமும் நடுங்க, ஐயா இம்புட்டு பெரிய தண்டனையை இந்த கிழவிக்கு கொடுத்துறாதீய. குரல் உடைந்து கண்களில் கண்ணீர் திவலைகள் பெருக்கெடுக்க இறைஞ்சியவரின் தவிப்பை பிடிவாதமாக கருத்தில் பதிக்காமல் கரத்தை உருவிக்கொண்டு விடுவிடுவென வெளியே சென்று விட்டான் அவரது பேரன்.
வெளியேறிய முகமும் கண்ணீர் வழிந்தோடிய விழிகளுமாக நிலைகுலைந்த கால்கள் தள்ளாட சரியப் போனவரை ஓடி வந்து தாங்கிக் கொண்டார் அவரது மருமகள். தட்டுத் தடுமாறி மருமகளின் கரத்தை அழுத்தமாய் பற்றி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவரின் பிடியின் அழுத்தம் அதிகரித்து கொண்டே போனதில் இந்த உறவை என்றும் எப்பொழுதும் விட்டுத்தரமாட்டேன் என்னும் வகையில் வார்த்தைகளில் வெளிப்படுத்தாத உறுதி தெரிந்தது. விஜயாவின் கரத்தை விடாமல் கலக்கத்துடன் மருமகளை பார்த்து, என் பேரன் என்னை வெறுத்து விடுவானா ராசாத்தி? வலிமிகுந்த குரலில் வினவியவரின் வார்த்தையில் தெரிந்த வேதனையும் இழப்பின் பயத்தை பிரதிபலித்த முகத்தையும் கண்டு இளையவளின் மனமும் வெதும்பியது. இல்லையத்தை, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. அவன் அதிர்ச்சியில் என்ன பேசுறான்னு தெரியாம பேசிட்டு போறான். நீங்க தைரியமா இருங்க. ஆதங்கத்துடன் மாமியாருக்கு சமாதானம் சொன்னாலும் விஜயாவும் பேரதிர்ச்சிக்குள்ளாகி இருந்தார். மகனை மேலும் பக்குவப்படுத்தும் என்ற எண்ணத்தில் அவர் செய்த செயல் இந்த அரியா பெண்மணிக்கு எதிராக திரும்பும் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மனம் கொள்ளா பூரிப்புடனும் பெருமையுடனும் வந்தவர் போகும்போது வருத்தத்தையும் துக்கத்தையும் நெஞ்சு நிறைய சுமந்து செல்வதை ஆற்றாமையுடன் பார்க்கத்தான் முடிந்தது. இருள் படிந்த முகத்துடன் நடை தளர்ந்து சென்ற மாமியாரின் உருவம் வெகு நாட்களுக்கு விஜயாவின் கண்ணை விட்டு மறையவே இல்லை. பகுதி 9 இதோட முடிஞ்சிருச்சு. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அக்கா எழுதின ஓன் ஸ்டோரி. கதையோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழியால் மொழி சொல்லவா. இது இப்போ நம்ம 9வது பகுதியை தான் பார்த்துருக்கோம். நாளைக்கு 10வது பகுதி பார்க்கலாம். இதேமாரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதி நான் கண்டினியூவாக வந்து போட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் கதை கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.